இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து செகண்ட் பார்ட்டுங்க. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, அப்போ தாங்க இது வந்து அதோட கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வீடியோவில் வந்து நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழோட ஃபோட்டோ வந்து நியூஸ் பேப்பர்லாம் வந்துருச்சு, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அழகர் இருக்காங்கல்ல, அழகர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம ஆண்டாளோட அப்பா வெளியில் வராரு. வெளியில் வந்தோடனே என்னங்க நிப்பாட்டுங்க, நிறுத்துங்க, வெளியில் போகிறீங்களே, இந்தாங்க இந்த தங்க செயினெல்லாம் போட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஏன்டி சும்மா தாண்டி பஞ்சாயத்துக்கு தாண்டி போகிறேன், இதுக்கு எதுக்கு தங்க செயின் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏங்க அங்கே வந்து நாலு பேர் நாலு பேர் உங்களை பார்ப்பாங்க, நீங்கள் இதை போட்டிருந்தா தாங்க நல்லாயிருக்கும், போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அங்கே பக்கத்தில் வந்து ஆண்டாள் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடி பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கும் போகணும்னு நினச்சேன்னா நீயும் சம்பாரித்து உன் புருஷனை வாங்கி போட்டுக்கோ, இங்கெல்லாம் பார்க்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க அப்பா. ஹலோ, நாங்கள் எதுக்கு பார்க்க போகிறோம், எங்கள் எங்கள் புருஷனும் வேலைக்கு போயிட்டாரு, சம்பாதிப்பார், நாங்களும் நல்லா தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வேளை கஞ்சிக்கு ஒழுங்காக சம்பாதிச்சு சமைச்சு ஆக்க சொல்லு, அதுக்கடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாளோட அப்பா வந்து நோஸ் கட் பண்ணிடுறாரு. உடனே அந்த நேரத்தில் வந்து அழகர் இருக்கார்ல, அழகர் வராரு. என்னங்க கேட்டிங்களே, நீங்களும் போய் நல்லா சம்பாரித்து இவங்க முன்னாடி நம்ம நல்லா கெத்தாக வாழ்ந்து காட்டணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. அது ஒன்றும் கவலை இல்லை, நான் ஒரு இடத்துல வேலைக்கு கேட்டிருக்கேன், வேலைக்கு வர சொல்லிட்டாங்க, போய் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் இவர் வந்து பார்க்காரு. ஆண்டாளோட அப்பா வந்து இவனுக்கு ஏன் வேலை கொடுத்தான், அதுவும் நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வெளியில் போகிறாரு. ஏங்க நீங்களும் வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. அவர் போட்டுண்டி இவங்க அப்பா இப்போ தானே போயிருக்காரு, கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அவருக்கு முன்னாடி நீங்களும் கெத்தாக போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் ரெண்டு பேர் வராங்க. வந்துட்டு பார்த்தா வெளியில் வந்து கார் டிரைவர் வேலை, அதாவது யார் கார் டிரைவர் வேலைன்னு பார்த்தா நம்ம ஆண்டாளோட அப்பா இருக்கார்ல, அவரோட காரோட டிரைவருக்கு தான் இவரை வேலைக்கு கூப்பிட்ருக்காங்க நம்ம அழகரை. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இந்த காருக்கே டிரைவரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்குள்ளே ஊர்க்காரன் ஒருத்தர் இருக்கார். தம்பி என்ன தம்பி டிரைவராக இருந்தால் முன்னாடியே வர வேண்டாமா, இப்படி தான் கடைசியில் வருவியா, வா வண்டி எடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்டாளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப அவமானம் போச்சு. ஷே, நம்ம இவ்வளோ வீரவசனமெல்லாம் பேசணுமே, கடைசியில் பார்த்தா நம்ம அப்பாவோட காருக்கே இவர் போய் வேலைக்கு சேர்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ரொம்ப அவமானம் போச்சு. ஆனால் ஆண்டா ஆனால் அழகர் வந்து வேற ஒருத்தர் தான் வேலைக்கு கேட்டார். அவர் வந்து இந்த காரில் ஓட்டுறதுக்கு வேலைக்கு சேர்த்து விட்டார். இது வந்து அழகருக்கே தெரியாது. சரி என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு வேலை கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கார் எடுத்துகிட்டு ரெண்டு பேர் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து உள்ள இந்த விஷயத்தெல்லாம் பாரதி வந்து கேட்காங்க. என்னது கடைசியில் அழகர் போய் உங்கள் அப்பாட்டே வேலைக்கு சேர்ந்துருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிக்காங்க. ஏய் என்னடி இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் கேட்டவொடனையும், இல்லடி இவ்வளோ நாளாக நான் வாய் விட்டு சிரித்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் சிரிக்கேன், அதுவும் இல்லாமல் சூப்பராக இருக்குடி, அது எப்படிடி உங்கள் அப்பாட்டே போய் அவ்வளோ வேலை சேர்ந்தார், இருந்தாலும் அது ஒரு நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, எங்கள் அப்பாட்ட போய் வேலை செய்கிறது நல்லதா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாடி அப்போ தான் வந்து அழகரை வந்து உங்கள் அப்பாவுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும், அவங்க அப்பாவுக்கு பிடிச்சா அதுக்கடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலாம்ல, உங்களை ஏற்றுக்குருவார்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடி நீ இப்போ வர வர வந்து அழகருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடி அழகருக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரில, பாருமே இன்னும் கொஞ்ச நாள் கழித்து உனக்கே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நடக்காது, எனக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. பாரு வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பாரதி வந்து போயிடுறாங்க.
அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா வெளியில் போன ஆண்டாளோட அப்பா வந்து பயங்கரமான கடுப்பில் வராங்க. பேப்பரோட பாரதி பாரதி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்னப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இங்கே பாருமா அப்படிங்கிற மாதிரி பேப்பரை காட்டுறாங்க. பேப்பரில் பார்த்தா தமிழரசி காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதாவது பெரிய சாரதா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஃபவுண்டர் அவங்க தான் ஓனர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நியூஸ் பேப்பரில் அடித்து நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு. என்னம்மா சொல்கிற, தமிழ் இத்த இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு வந்து ஓனரா, இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு ஓனராக இருந்துக்கிட்டு ஒரு சொத்து சுகம் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்களே, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட தெளிவாக சொன்னீங்கன்னா நான் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பேம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாளோட அப்பா சொல்கிறாங்க. இல்லைப்பா அது பெரிய பிரச்சனை, ஆமாப்பா நான் ஏமாற்றிட்டேன் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. ஆதி லவ் பண்ணது, அதுக்கு முன்னாடி வாசு ஆக்சிடென்ட் ஆனது, எல்லா கதையுமே எடுத்து நம்ம ஆண்டாளோட அப்பா கிட்ட சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏம்மா அவங்க எல்லாம் சும்மா விடக்கூடாதுமா, இங்கே பாருமா இந்த ஃபோட்டோ வந்து நியூஸ் பேப்பரில் வந்துருச்சு, இப்போ பார்த்துக்கிட்டோம்னா இது எல்லோரும் பார்த்துருப்பாங்க, யாராவது ஒரு ஆள் கூட ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் தமிழ் வந்து இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நீ இந்த பிரச்சனையை முடிச்சு விடுமா, அவங்ககிட்ட போய் பேசுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆண்டாளோட அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் அவளையே வந்து இப்படி துரோகம் பண்ணியிருக்காங்க, பணக்கார ஃபேமிலி, அவங்கக்கிட்ட போய் திருப்பி போய் பேச சொல்கிறீங்க, அதுவும் தனியாக போய் பாரதி என்ன பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன தனியாக தனியாக அவள் மட்டும்தான் இருக்காளா, அவளுக்காக நான் இருக்கேன், இந்த ஊரே நிற்கும், எங்கள் வீட்டு வாசப்படி எடுத்து வச்சிட்டாலே நீ வந்து ஏன் பொண்ணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. அதை கேட்டவொடனே ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. என்னம்மா அப்பான்னு சொல்லிட்டேன், அதுக்கடுத்து நமக்குள்ள எதுக்கு நன்றிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாளோட அப்பா வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீ ஒன்றும் பயப்படாதம்மா, அவங்க இந்த பிரச்சனை பெருசாக்கிறதுக்கு முன்னாடி நீ போய் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வாமா, அதான் சரியாக இருக்கும், எதுவும் ஒன்றா அப்பாட்ட சொல்லு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து ஆதியோட வீட்டுக்கு வராங்க. ஆதி வந்து சேரில் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசுக்குள்ளே, நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன பாரதி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த ஊர் உலகத்துக்கு வந்து நாங்கள் தான் நான் தான் உன் பொண்டா நாங்கள் தான் உங்கள் பொண்டாட்டி, தமிழ் தான் உங்கள் புள்ள அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி தெரிய வச்சு நீங்கள் வந்து இது பண்ண பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்படியெல்லாம் இல்லையே, நான் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் எதுவுமே நான் சொல்லலையே, ஏன் என் ஃப்ரெண்டு அழகர் இருக்கானே அவனுக்கு கூட இந்த விஷயம் வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அழகருக்கு தெரியலன்னா என்ன, இந்த ஊர் உலகம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி யாருக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே பேப்பரை தூக்கி போடுறாங்க. பாருங்கள் கொட்டை எழுத்துல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போடுற மாதிரி காட்டுறாங்க. அதை வந்து பார்க்காங்க, அதில் காணவில்லை தமிழரசி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்குல்ல, அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. இங்கே பாருங்கள் பாரதி, நான் வந்து இது சத்தியமாக நான் பண்ணலை, இது வேறு யாரோ பண்ணியிருக்காங்க, நம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உங்களெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை, நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் நம்புகிற மாதிரியா பண்ணியிருக்கீங்க, எல்லா வேலையும் பண்ணிவிட்டு கடைசியில் எனக்கு தெரியாது, இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் சரியாக வராது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.